பேரிரக்கம் கொண்டவராக இருக்கிறார். எனவே பிள்ளைகளுக்குரிய வாஞ்சையோடு நம்முடைய தேவைகளை தந்தையாக இறைவனிடத்திலே நம்பிக்கையோடு ஒப்புக் கொடுப்போம்.
உங்கள் பதில்: ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
அன்பின் இறைவா, உம் பணியாற்றிடும் திரு அவை தலைவர்கள் தங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட இறை மக்களை உம்முடன் இணைக்கும் பாலங்களாக இறைவனின் இரக்கத்தையும் மன்னிப்பையும் மக்களுக்கு எடுத்துரைத்து அவர்கள் இறைவனோடு ஒப்புரவாகிடும் வழிகாட்டிகளாக நல்வழியில் நடத்திட வேண்டிய ஞானத்தையும் ஆற்றலையும் அருளிட ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
அன்பின் இறைவா, இத்தவக்காலத்தில் எங்கள் நோன்பு, இறைவேண்டல், அறச்செயல் யாவும் உமது மனதிற்கு உகந்தவைகள் ஆகிடவும் அன்று உம் மக்களுக்கு அருளிய பழிச்சொல்லை உங்களிடமிருந்து நீக்கிவிட்டேன் என்னும் வாக்கு எங்களுக்கும் அருளப்பட நாங்கள் பாவத்தின் விளைவாகிய சாபம் பழிகளிலிருந்து நீங்கும் வரமருள ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
அன்பின் இறைவா, எங்கள் மனித பலகீனத்தின் காரணமாக உம்மை விட்டு தூர விலகிட நேரிட்டாலும் உமது அருள் பெருக்கினால் எங்கள் பாவ நிலையை உணர்ந்து எங்கள் தந்தையாகிய உம்மிடம் சீக்கிரமே திரும்பி வந்து உம்மிடம் நிலை வாழ்வில் பங்கு பெற்றிடும் வரம் அருளிட ஆண்டவரே உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
அன்பின் இறைவா, தந்தையோடு வாழ்ந்து கொண்டிருந்த போதும் அவரது இரக்கத்தையும் மன்னிப்பையும் கண்டு பொறாமை கொண்டு தொலைந்து போன மகனாக மாறிய போது நாங்கள் என்றும் நிலை குலைந்து விடாமல் இழந்ததை தேடுவதற்காக முதலிடம் அளிக்கும் உமது இரக்கத்தை உணர்ந்தோராக இரக்கத்தின் இல்லமாகிய உமது இதயத்தில் நாங்கள் எப்பொழுதும் வாழும் அருள் தர ஆண்டவரே உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
ஒரு சில நிமிடங்கள் கண்களை மூடி பொதுத் தேர்வு எழுதக்கூடிய 10ஆம் வகுப்பு பிள்ளைகளுக்காக ஜெபிப்போம்.